அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, வீடியோ போட ஆரம்பித்த காலகட்டங்களிலிருந்து சரி இப்போ வரைக்கும் எப்படின்றது என்னுடைய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து யாருக்கிட்டுமே எந்த எதிர்பார்ப்புகள் இல்லாமல் தான் எனக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்குதோ அதை நான் எடுத்து வழி நடத்திட்டு நான் எல்லாருக்கும் பண்ணிட்டு போயிட்டுருக்கிறேன். எத்தனையோ வீடியோங்களை சொல்லிட்டேன், யாரை யாரும் ஏமாற்றி பிழைக்கணுன்ற அவசியங்கள் எனக்கு கிடையாது. அப்படி ஒரு அவசியங்கள் இருந்திருந்தாக்கா நான் இவ்வளோ லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் இன்றைக்கி போட்டு, கோடின்னு தான் சொல்ல முடியும், போட்டு நான் இவ்வளோ பெரிய கோயிலை கட்டி ஒவ்வொரு வருஷமும் ஒரு 7-8 திருவிழா நடத்தி இந்த அளவுக்கு நான் கடத்தை சுமந்துக்கணும் அப்படின்ற அவசியங்கள் எனக்கு கிடையாது. எனக்கு சாமின்னா பிடிக்குன்றதுனால தான் நான் எல்லாமே கட்டினேன், எல்லாமே வழி நடத்தினேன். எவ்வளோ இன்னல்கள், போராட்டங்கள், அசிங்கங்கள் எல்லாமே, இது அது சர்ச்சைகள் அப்படி இப்படி எவ்வளோ என் அவமானங்கள் அசிங்கங்கள் எல்லாமே பண்ணாங்க. மீடியாவங்க சரி, சில ஊருக்காரங்கள் சேர்ந்து என்னை எல்லாமே பண்ணாங்க. ஆனால் யார் யாருக்கும் எந்த பகையும் எதிரியும் எனக்கு எதுவுமே கிடையாது. நான் இருக்கிறது ஒரு காட்டில் இருக்கிற நான், அக்கம் பக்கம் வீடோ அது இது எதுவுமே கிடையாது. சரி, எல்லாமே கடந்து கடந்து வரவே எல்லாமே இருக்கும். ஒரு மனுஷனாக பிறக்கிறோம், எல்லாமே நம்ம எதிர்ப்புகளை சந்தித்து தான் வரணும். அப்படி என்ன என்ன நான் சமாதானப்படுத்திட்டு அப்படியே நான் வந்துட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். அதனுடைய அடிப்படையில் தான் மகா கும்பாபிஷேகம் நடத்தினேன். யாருமே எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு கேள, நான் யார்கிட்டையும் எனக்கு டொனேஷன் பண்ணுங்கன்னு எந்த ஒரு வீடியோவில் நான் வாங்கினது கிடையாது. அனுதாபங்கள் சம்பாரிச்சு இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் வாங்கினது கிடையாது. இன்றைக்கும் என்னுடைய உழைப்பில், எங்களுடைய கஷ்டத்தில், எங்களுடைய இதுவில் நாங்கள் வளர்ந்துட்டுருக்கோம், வளர்ச்சியாக ஆகிட்டு போயிட்டுருக்கோமே தவிர யாருடைய வயித்தெரிச்சலை கொட்டி நாங்கள் இங்கே ஒரு ரூபாய் சாப்பிட கிடையாது. அப்படி யாரும் வந்து எங்களை கொடுத்து வாழ வச்சவங்களும் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இப்போ எதுக்கு இந்த விளக்கம்னாக்கா, நான் என்ன சொன்னேன் ஒரு வீடியோவில், அதாவது என்னை பெருசாக வந்து 10 மீடியாவில் போட்டு எனக்கு அறிமுகம் பண்ண கிடையாது கேப்டன் ஐயா சேனல். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு சின்ன சப்போர்ட்டிங் பண்ணாலும் அந்த டிவியில் என்னை வந்து அறிமுகம் பண்ணாங்க. இப்படி இடத்துல இப்படி ஒரு கோயில் இருக்குது, இத்தனை பேர் அந்த இடத்துல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மையை உரக்க சொன்னதை நம்ம கேப்டன் ஐயா சேனல் அந்த நன்றியை வெளிப்படுத்துறதுக்காக தான் நான் ஐயாவை வந்து வச்சேன். எனக்கு பிடிக்குன்றதுக்கு வச்சேன். நிறைய கமெண்ட்ஸு செல்ல பிள்ளைங்களா, நான் எப்பயுமே கமெண்ட் பற்றி திட்டுவேன், நான் அதை பற்றி எடுத்துக்க மாட்டேன். அந்த நிமிஷம் பேசுவேன், நான் விட்டுருவேன். உனக்கு தேவையில்லாத வேலை, பணம் சம்பாதிக்கிறது இதுக்கு ஒரு வழியா? அப்புறமா மூணாவது வந்துட்டு கோயில் சாமிங்களாம் இருக்கிற இடத்துல நீ இதெல்லாம் வச்சா அந்த இடத்துக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸு. அது நான் பின் பண்ணுறோம். அது ஷார்ட்ஸில் போட்ட வீடியோவில் அது மாதிரி நிறைய வந்திருக்குது.
நிறைய வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு பதில் சொல்கிறேன். அப்புறம் நான் பேசிட்டாலும் இவள் ஆன்மீகத்தில் இருப்பவளா, இவள் ஆன்மீகத்தில் அருள்வாக்கு சொல்பவளா அப்படின்னு சொல்லி வீரவாசன்லாம் பேச சில முட்டாளுங்க வருவீங்க இல்லையா? என்னைக்கு நான் சொல்கிறேன் பாரு, நான் கஷ்டப்பட்டு 5 ரூபா 10 ரூபா வட்டிக்கு நான் உருவாக்குனேன், நான் கட்டின என்னுடைய சன்னிதானத்தில் என்னுடைய கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நான் வச்சிருக்கிறேன். பொது தலங்களையோ இல்லை பொது இடங்களிலோ இல்லை உன் அப்பு மூட்டு சொத்துலேயோ இல்லை நீ கட்டியிருக்கிற சன்னிதானத்திலோ நான் கொண்டு வந்து இவரை நிறுத்த கிடையாது. புரியுதுங்களா? நான் உருவாக்கின கஷ்டப்பட்டு நான் கடன்பட்டு எதுவுமே இல்லாமல் கழுத்தில் தாலி கூட இல்லாமல் நான் உருவாக்கின கோயில் இது, நான் கட்டின இந்த இடம். சரியா? எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வச்சிருக்கிறேன். இதில் ஒரு உண்மை பார்த்தீங்களா செல்ல பிள்ளைங்களா, ஐயாவை வச்ச பின்னாடி தான் எனக்கும் கேப்டன் ஐயா சேனல்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி வந்திருக்காங்க. தவசி நியூஸு திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய நம்ம ரமேஷ் ஐயா சேனலில் வந்து எங்களை பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த சேனல் தான் வந்திருக்குது. நாங்கள் வந்து சில மீடியாங்களை நம்புறது கிடையாது. அப்படி ஒரு மீடியாக்காரன் வந்து எங்களை எடுத்து அதை கொண்டு போய் வேறு மாதிரி தான் போட்டான். அதனால சில மீடியாங்களை நாங்கள் நம்புறது கிடையாது. எங்களுக்கு எந்த மீடியாவும் தேவையும் கிடையாது. எங்கள் வழியில் நாங்கள் போகிறோம். யாருக்காவது நாங்கள் ஏதாவது தொந்தரவு கொடுக்குறோமா இல்லை ஏதாவது நாங்கள் பேசுகிறோமா? அது ஒன்று. எனக்கு தேவையில்லாத வேலைன்னு ஒருத்தன் கேட்டிருக்கிற, அப்போ தேவையில்லாத வேலைன்னு உனக்கு தெரியுதுல்ல, எனக்கு பிடிச்சிருக்கிற வேலையை நாங்கள் செய்கிறோம். பிடிக்காத நீ என் வீடியோஸ் பார்க்காத, தள்ளி விட்டு போங்கன்னு தானே நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன அப்புறமா வந்து இருக்கும்போது யாரும் அதை பேசலை, அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் ஐயாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னும் போது சமூக வலைத்தளங்களை பார்த்த உடனே நான் ஐயாக்காக ப்ரேயர் பண்ணி நாங்கள் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு வந்து பிடிச்சிருக்க விஷயங்களை நாங்கள் செய்கிறோம். சரியா? என்றைக்கும் சொல்கிற பாரு, எப்பவும் சொல்கிறேன் பாரு, எவனுக்கும் எந்த மாதிரி எவனுக்கும் பயப்படணுன்ற அவசியம் எனக்கு எப்பவுமே கிடையாது. என்றைக்கும் நான் பொம்பளையா அந்த இடத்துல நான் ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறேன். அப்படியேப்பட்ட இடத்துல நான் அரெஸ்ட் பண்ணும் போதே எந்த லாயர் முன் வராத போதே நான் வெளியே வந்தவன். எனக்கு இப்போவும் நான் சொல்கிறேன் பார்த்தியா, எனக்கு யாரை பற்றியும் எதுக்காக எனக்கு பயம் இல்லை, கவலை இல்லை. அதாவது மடியில் கனம் இருந்தால் தான் நான் எனக்கு பயம் இருக்கிறதுக்கு. எனக்கு எதுவுமே கிடையாது. நான் கரெக்டாக இருக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள் ஆயிருக்கும். என்னுடைய வழியில் நான் போயிட்டு இருக்கிறேன். அம்மாவுக்கு சேவை செய்கிறேன், நான் போயிட்டு இருக்கிறேன். என்னுடைய வேலையை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். வேடிக்கை பார்க்குறவங்க வேடிக்கை மட்டும் பாருங்கள். எனக்கு யாரை பற்றி எதுக்காகவும் பயம் கிடையாது. அதனால் அதாவது நம்ம ஐயாவுக்கு ஒரு வாசகம் வச்சிருக்கிற செல்ல பிள்ளைங்களா, இயன்றதே செய்வோம் இல்லாதவருக்கு அப்படின்ற ஒரு வாசகத்தை வந்து நாங்கள் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் இது வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா, இது ஃபுல்லாக அந்த லாஸ்ட் வரைக்கும் நம்மளுது தான். அதுவும் இங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் என்னுடைய தாய் உள்ளம் வனிஜாமான்றவங்க அவங்க வந்து எனக்கு இந்த இடம் வந்து அப்படியே கோயில் கட்டும்போது சேர்த்து விட்டுருந்தாங்க. இதை வந்து ஏற்கனவே 2-3 வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் நான். அப்போ அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரு அன்பு உள்ளம் நமக்கு வந்து ஐயா வெயில் இருக்குது, நம்ம ஷீட் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
கோயம்புத்தூர்ந்து அந்த தாய் உள்ளம் அவங்கள நான் நேரடியாக வீடியோவிலே காட்டுறேன். இது ஃபுல்லாகவே அப்போ இது வந்து ஐயாவுக்கு வந்து அன்னதான கூடமாக மாற்றிட்டு வரவங்க எந்த நேரமும் சாப்பிடணும். இப்போ வரைக்கும் நான் அதை தான் செய்கிறேன். அதுக்கு முன்னாடி வரவங்களுக்கு இங்கே அன்னதானம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். தினமும் 3 நேரமும் யார் எவ்வளோ நேரத்துக்கு வந்தாலும் பசியோடு இங்கே போகக்கூடாதுன்று இதுக்கு முன்னாடி அதை தான் செஞ்சுட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் அதையும் நாங்கள் கடன் பிடிக்கும். அது போட்டுட்டு அன்னதான கூடமாக பண்ணணும்னு நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். தயவு செஞ்சு நான் யாருடைய இதுக்கும் வரலை. எனக்கு இதை வச்சு சம்பாதிக்கணும் அவசியமுங்கள் கிடையாது, சரிங்களா? அப்படி சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தாக்கா ஆன்மீகம் கடவுளுன்ற ஒன்றை வச்சு நான் சம்பாரிச்சிருக்கலாம். இந்த 10 வருஷமாக நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், எதுவுமே மாற கிடையாது. நான் தான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்ருக்கிறேன். எனக்கு இப்படி வாழணும் அப்படி வாழணுன்ற ஆசையும் கிடையாது. எனக்கு என்ன இருக்குது, எனக்கு அம்மா கட்டிக்கு துணிமணி கொடுத்துருக்குது, 3 நேரம் எனக்கு சாப்பாடு கொடுத்துருக்குது, வரவங்களுக்கு அன்னதானம் போடக்கூடிய சக்தி எனக்கு கொடுத்துருக்குது, எனக்கு எல்லாமே அம்மா கொடுத்துருக்குது. எனக்கு வந்து எனக்கு அது வேணும் எனக்கு இது வேணும் நான் எதுவுமே நான் ஆசைப்பட்டு கேட்கல. பொய்யா இருக்கிற இடத்துல போய் கொட்டுறீங்க. அவங்க எல்லாம் நிலம் சொத்து வீடு வாசல் அப்படி வாழ்கிறவங்க வாழ்கிறாங்க. என் இடத்துல இருக்கிற காரும் சரி வண்டி சரி, நாங்கள் இந்த மீடியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டு நாங்கள் சம்பாரித்து நாங்கள் உழைச்சி எடுத்து எடுத்து தான் கார் வச்சுருக்குறோம். நாங்கள் எங்கள் இஷ்டப்படி நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். அதனால் உண்மையாகவே இந்த ஐயாவை பிடிக்கலன்னு சொல்லி கமாண்டு பண்ணுறவன் தவறாக நினைக்காதீங்க செல்ல பிள்ளைங்க. நான் பேசுகிறதே அப்படி தான். ஒரு உன்னதமான ஒரு தாய் வயிற்றுல அவன் வந்திருக்கவே மாட்டான், சரியா? கடவுளை கூட குறை சொல்லிடலாம், ஆனால் இவரை குறை சொல்கிறவங்க அவன் ஒரு நல்ல தாய் வயிற்றுலாம் பிறந்திருக்கவே மாட்டான், சரியா? அதனால் என்னுடைய சன்னிதானம் நான் கஷ்டப்பட்டு உருவாக்குன சன்னிதானம், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கட்டியிருக்கிறேன், சரியா? இது ஒரு வரலாறாகவே இருக்கட்டுமே. தமிழ்நாட்டில் முதல் முதலியாக சன்னிதானம் காட்டாறு ஓம் சக்தி அம்மன் கோயிலை விஜயகாந்த் ஐயா சிலை வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, மகா கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க அப்படின்னு இருந்துட்டு போட்டுமே, சரியா? யாரும் பண்ணாததை நான் பண்ணிட்டு போகிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம், என்னை புரிஞ்சுட்டு ஒதுங்கிருங்க தான் சொல்கிறேன். நான் யாரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, என் கோயிலுக்கு வாங்க, என்னை தேடி வாங்கன்னு கேட்கல. என்னைக்கும் சொல்கிறேன் பாரு, எவனுக்கும் யாருக்காக பயப்படணுன்ற அவசியம் எனக்கு எப்பவும் என்னைக்கும் எந்த நேரம் எந்த நிமிஷம் எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய வழியில் நான் போயிட்டே இருக்கிறேன், புரியுதா? நான் யாருக்கு எந்த இம்சையும் கொடுக்கறது இல்லை. எங்களுக்கு பிடிச்சிருக்கு, என் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் எனக்கும் பிடிச்சிருக்கு, நாங்கள் வச்சுருக்கிறோம். இதில் 100 பேர் ஆலோசனை கேட்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த 1000 பேர் நான் எப்பயுமே சொல்லுவேன், நம்ம மற்றவங்களுக்காக வாழணும் அப்படின்னு நினச்சாக்கா ஒரே நாள் வாழ முடியாது. எப்படி ஒரே நாள் வாழ முடியாது. மற்றவங்களுக்காக நம்ம வாழணும்னு நினச்சா ஒரு நாள் கூட வாழ முடியாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் என் குடும்பத்துக்காக, என் பிள்ளைங்களுக்காக, என் சாமிக்காக, இப்போ எங்கள் அப்பாவுக்காக நாங்கள் வாழணும்னு நினச்சிட்டு போயிட்டுருக்குறோம். எங்களுக்கு மற்றவங்களை பற்றி கவலை இல்லை. எங்கள் மனசாட்சிக்கு நாங்கள் பிடிச்சிருக்கு, நாங்கள் வச்சுருக்குறோம். செல்ல பிள்ளைங்களா, நிறைய ஒரு பசங்க தான் படித்து பார்த்து இந்த மாதிரி கமெண்ட்ஸு, கோயிலை வச்சுருக்கீங்க, உங்கள் கோயிலெலாம் இனிமேல் யாரும் வரமாட்டாங்க. ஆமாம், இதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் வந்து எனக்கு கொட்டி நான் அப்படியே பெரிய இதுவில் இருக்கிறேன். இப்போ நீங்கள் இனிமேல் வந்து எனக்கு கொட்டுறது வைக்க இடம் இல்லை, அதனால் பையங்களை எடுத்து அடுக்கி வைக்கிறேன், வந்து நீங்கள் கொட்டுங்க, அதில் அடுக்கி வச்சுட்டு நான் போய் மேலே உட்காந்துக்கிறேன். எங்கேருந்து தான் வர்றீங்களோ தெரியல, இதெல்லாம் பேசிட்டாக்கா இந்த அம்மா வாய் சரியில்லை இது அப்படின்னு எப்படியோ நீங்கள் சொல்லிட்டு போங்க, எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. சரியா? இது ஒரு விளக்குன்றதுக்கு இல்லை, எங்களுக்கு மனப்பூர்வமாக பிடிச்சிருக்கு, நாங்கள் வச்சுருக்குறோம். யாரும் செய்யாத செயலை நான் செஞ்சுருக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் செஞ்சுருக்கிறேனே தவிர செல்ல பிள்ளைங்களா, மற்றபடி வந்துட்டு எனக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. என்ன உள்நோக்கம் இருக்க போகுது சொல்லு? எனக்கு என்ன யாருன்னா வரணும்னுட்டா? கண்டிப்பாக 100க்கு 100 கடவுள் வாழ்கிற இந்த இடத்துல சொல்கிறேன், இன்னொரு கடவுள் இருக்கிற இடத்துல சொல்கிறேன். சரியா? அந்த உன்னதமான மாமனிதர் வரவங்களை பசி இல்லாமல் பசி போக்கி அனுப்பி அந்த கடவுள் தெய்வம், அந்த தெய்வத்துக்கு ஒரு இடம் கொடுத்துருக்குறேன். அந்த தெய்வங்கள் இந்த இடத்துல, தெய்வங்கள் வாழக்கூடிய இடத்துல தெய்வம் தானே இருக்கணும், உன்னையா கொண்டு வந்து வைக்க முடியும்? சரியா? அதாவது ஒரு மனுஷன் வந்து வாழும் போது அவனை நல்லவன்னு சொல்றது இல்லை, இறந்த பின்னாடி நல்லவன்னு சொல்றது இல்லை. ஒரு சிலர் அவன் இறந்துட்டான் நல்லவன்னு சொல்லிடுது. ஆனால் அவர் வாழும் போதும் சரி, அவர் இறக்கும் போதும் சரி, இன்னைக்கு பேரும் புகழுமா வாழ்ந்த ஒரு மனிதர் யாருன்னா நீங்க சொல்லி பார்க்கலாம். எத்தனையோ பேர் எப்படியாப்பட்ட நடிகர்கள்லாம் இதுக்கு முன்னாடி இறந்துருக்காங்க, எப்படியாப்பட்ட அரசியலில் வாழ்ந்தவங்க அப்படியே கரைச்சி குடிச்சவங்கெல்லாம் வாழ்ந்து இறந்து போயிருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு யாராவது இந்த மாதிரி ஊருக்கு ஊர் செலவு வச்சு வழிபட்டு அவர் கடவுளாக நினச்சி அந்த கோயிலில் இப்போ சர்ச்சு பண்ணால் விஜயகாந்த் டெம்பிள்னு தான் வருது அது, அப்படியெல்லாம் யார் அந்த மாதிரி நடந்திருக்காரு? ஆனால் ஐயா பேர் எடுத்திருக்கிறாரு. எங்களுக்கு அப்பயே நான் இவ்வளோ சாமிங்களை வச்சதில் அந்த ஒரு சாமிக்கு ஒரு இடம் கொடுத்துருக்குறேன். அதனால் எனக்கு வந்து கமெண்ட்லாம் பண்ணுறதே வேஸ்ட்டு. என் வீடியோ பிடிக்கல தள்ளிட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா என்னை வந்து நீங்கள் திட்டி திட்டி உங்களுக்கு போர் அடிச்சிச்சுன்னு கடைசியாக இப்போ இவர்கிட்ட வந்திருக்கீங்க போல இருக்கு. எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. கண்டிப்பாக நான் எப்பயுமே சொல்லுவேன், அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லுவேன். கண்டிப்பாக தெய்வன்றது என்றைக்கும் விட போகிறதில்ல. அந்த தெய்வம் இப்போ இங்கே வந்து உட்காந்துருக்குது. அப்போ அந்த தெய்வமே உங்களை பார்த்துக்கிட்டோம், அப்படி தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் சில பிள்ளைங்களா பெயிண்டிங் ஏம்மா இன்னும் பண்ணலன்னு கேட்டிருக்கீங்க. மார்ச் 7ஆம் தேதி தான் பிரதிஷ்டை ஐயாவுக்கு, மகா கும்பாபிஷேகம் அன்னைக்கு தான் மார்ச் 7ஆம் தேதி. அப்போ நாங்கள் வந்துட்டு கிட்ட அடித்தாக்கா இன்னும் நல்லா இருக்கும், அப்போ ஒரு 20ஆம் தேதிக்கு மேலே அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் விட்டுருக்குறோம். 20ஆம் தேதிக்கு மேலே அடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இது எல்லாமே ரெடி பண்ணும் செல்ல பிள்ளைங்களா, ஒன்று ஒன்றா ரெடி பண்ணுவோம். சரிங்களா? தயவு செஞ்சு மீண்டும் இந்த வீடியோ மூலிமா சொல்லிக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அனுதாபங்கள் சம்பாதிக்கணுன்றது எதுக்காக நான் சம்பாதிக்கணும்? நாங்கள் நல்லா இருக்கிறோம், சரிங்களா? கடன் பிரச்சனை இருந்தாலும் கௌரவமாக இன்றைக்கி நாங்கள் சம்பாரித்து கடத்தை கட்டிட்டு இருக்கிறோம். ஊரை ஏமாற்றிய மக்களை ஏமாற்றியே கிடையாது. நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் உழைச்சி, எங்கள் குடும்பமே உழைக்குது, நாங்கள் உழைச்சி கஷ்டப்பட்டு நாங்கள் சம்பாரித்து கடன் கட்டிட்டு இருக்கோம். அதனால் ஏமாத்துற இடங்கள்ல போய் கொட்டுறீங்க பற்றி அவங்கள போய் நிற்க வச்சு கேள்வி கேளுங்க. என்னால் ஒரே ஆள் வந்து இங்கே கேட்குற அளவுக்கு அது மாதிரி நான் நடந்துக்கிட்டு இல்லை, நடந்துக்கும் மாட்டேன். எங்களுக்கு அது தேவையும் இல்லை. அந்த மாதிரி தான் செல்ல பிள்ளைங்களா இன்றைக்கி நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். எனக்கு ஒன்று மட்டும் புரியல, பெரிய பெரிய ஸ்தலங்கள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் போய் கொட்டுறீங்க கோடி கணக்கில், அங்கெல்லாம் போங்கடானாக்கா பொம்பளை காட்டின கோயிலாண்ட வந்து நீங்கள் பேசி என்ன பண்ண போகிறீங்க சொல்லு. நான் பார்த்து உருவாக்குன இடத்துல ஐயாக்குன்னு ஒரு இடத்த கொடுத்து நான் உட்கார வச்சிருக்கிறேன், அவ்வளோதான். விருப்பம் இருக்கிறவங்க என்னுடைய பிள்ளைங்க, என்னுடைய பக்தருங்க, அந்த 4 பேர் வந்தால் போதும் பூஜைக்கு. நான் அந்த 4000 பேர் வரணும் இவங்கெல்லாம் வரணும்னு ஆசைப்படலை. அந்த 4 பேர் என் குடும்பத்தாளுங்களே போதும். எங்களுக்கெல்லாம் யார் தயவு செஞ்சு வரணும்லாம் நான் யாரையும் கூப்பிட கிடையாது. இது வரைக்கும் எந்த ஒரு வீடியோலாவது என் கோயிலுக்கு வாங்க, அருள் வாக்கு கேளுங்க, இது வரைக்கும் நான் யாருக்கும் கேட்டதும் கிடையாது, நான் சொன்னது கிடையாது. அந்த புத்தி எங்களுக்கு கிடையவும் கிடையாது, சரியா? ஆன்மீகம் அருள்வாக்குன்றது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பங்க. நம்பி போகிறது நம்பி போகாமல் போகிறது அது எல்லாம் அதுக்குள்ளே நான் வரவும் கிடையாது. இது எனக்கு பிடிச்சிருக்குது, என்னுடைய கோயிலில் வச்சிருக்கிறேன். உன் அப்பு முட்டு சொத்துல நான் வந்து வைக்கல, உன் அப்பு முட்டு கோயிலில் நான் வந்து வைக்க கிடையாது. நீ என்ன பொது தலங்களை நான் வந்து வைக்க கிடையாது, இல்லை பொது இடங்களை கவர்மெண்ட் சொத்துல நான் வந்து வைக்க கிடையாது. நாங்கள் எங்கள் இடத்துல நாங்கள் விருப்பப்பட்டு நாங்கள் வச்சுருக்கோம். அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. பேசணுன்றதுக்காக சில பேர் கமாண்ட் பண்ணாதீங்க. அதான் சொல்கிறேனே, இவரை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவன் நான் இருக்கிறேன்னா கண்டிப்பாக ஒரு உன்னதமான தாய் வயிற்றுல நீ வந்திருக்க மாட்டேன். அதெல்லாம் உங்ககிட்டலாம் பேசுறதுனால எதுவும் பிரயோஜனம் இல்லை. அதனால தான் சரி செல்ல பிள்ளைங்களா, ஐயாவுக்கு வந்து திருப்பவும் புதுசாக பார்க்குறவங்க 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து அம்மா வெற்றிகரமாக தாண்டி இருக்கிறேன்னா அது உங்களுடைய பேர் ஆதரவு தான். அதுக்கும் என்னுடைய நன்றிகள் பல. ஏன்னா உங்களுக்கே தெரியும் அதில் வரக்கூடியது தான். அப்படியே நான் லோன்லாம் கட்டிட்டு போயிட்டுருக்கிறேன்னு. இன்னும் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையாக இருக்கிறவங்க தான். அப்புறம் இதுக்கு சொல்லாத, ஓ நீ இதுக்கு தான் இதுவான்னுட்டுன்னு. ஆனால் எப்படி தான் உங்களால் இப்படிலாம் கமெண்ட் பண்ண முடியுதுன்னு எனக்கு தெரில பாரு. ஆனால் நான் எப்பயுமே சொல்லுவேன், யார் என்ன ஒரு நான் வீடியோ போஸ்ட் பண்ணால் அடுத்த நிமிஷமே நான் அம்மா பாதத்தில் வச்சுடுவேன், இதையெல்லாம் நீயே பார்த்துக்க தாயேன்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு யாரை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை செல்ல பிள்ளைங்களா. எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு இந்த அளவுக்கு எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்கன்னா அது நீங்கள் மட்டும்தான் காரணம். நான் மீண்டும் இந்த வீடியோ மூலிமா மீண்டும் மீண்டும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயங்கள் என்னென்னா, கண்டிப்பாக எங்களுக்கு பிடிச்சிருக்குது, நாங்கள் ஒரு கடவுளாக நினச்சி நாங்கள் வச்சுருக்குறோம். எங்களுக்கு எங்கள் கோயிலுக்கு நீங்கள் யாரும் வான்னு நாங்கள் கூப்பிட்டது கிடையாது. தயவு செஞ்சு வந்து எங்களுடைய விருப்பங்கள் இது. தேவையில்லாத உங்களுக்கு வீடியோ பிடிக்கல தள்ளி விட்டு போங்க, அதனால எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா வீடியோவிலும் நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து, அதாவது என்ன நம்புறவங்க என்னுடைய பக்தருங்க தான். நாங்கள் அந்த 4 பேர் வச்சு கூட நான் ஐயா கூட வந்து பிரதிஷ்டை நாங்கள் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து அவர் கடவுள் நினச்சதுனால தான் அவர் கும்பாபிஷேகம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இன்னொரு கேள்விக்கு பதில், சிலை எடுத்துகிட்டு வர்றதுக்கு பணம் இருக்குது, எங்களுக்கு பணம் தர்றதுக்கு உங்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்டில் என்னுடைய கடங்காரர் அது யாருன்னு எனக்கே தெரியும் கேட்டிருக்கீங்க.
சரி, நான் இதுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. உங்களுக்கு லட்ச ரூபாய் கொடுக்கணுன்னா செலவு வந்து லட்சம் ஆயிருக்குது. அதனால் வந்துட்டு இது எனக்கு ஒரு சில தாய் உள்ளங்க உதவி செஞ்சாங்க. அதையும் நான் வீடியோ மூலியமாக சொல்லிடுறேன். கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய என்னுடைய லக்ஷ்மி அம்மா, அதுக்கப்புறம் சித்தூர் மோகன பிரியா, என் அம்மா வாக்கு கொடுத்து நான் கன்சீவ் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்ல மகள். ஏன்னா வந்து சில பேர் பேசுனா எப்படி வேணால் பேசுகிறாங்க இல்லையா, அதுக்காக தான். அதுக்கப்புறம் நம்ம ஒரு திருநங்கை அம்மானா நம்மக்கிட்ட தான் இவங்கெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க. நான் இது என்ன சொல்கிறது தெரில. ஐயாவுடைய சிலைக்கு எனக்கு உதவி பண்ணவங்கள நம்ம திருநங்கை அம்மா சத்யாவும் உதினாவும், அதுக்கப்புறம் பெங்களூரில் இருக்கக்கூடிய என்னுடைய செல்ல மகன் ரவி, இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இதுக்கு பணமே கொடுத்தாங்க செல்ல பிள்ளைங்கள 5 பேருமே. அதுக்கப்புறம் சிறுவாச்சூர் மதுரகாளி என்னுடைய செல்ல மகன், அவனுடைய சிலையே வந்து ரெடி பண்ணி கொடுத்து ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் இப்போ வரைக்கும் எங்களால் அது ஹெல்ப் பண்ண முடியல, எடுத்து கொடுக்க முடியல. சரி, நான் ஏதாவது பண்ணி நான் எடுத்து கொடுக்குறேன் சாமி, கொஞ்சம் பொறுமையாக இரு நான் சொல்லியிருந்தேன். அவ்வளோ கஷ்டத்துலேயும் அந்த செல்ல மகன் ஐயாக்குன்னு எந்துன்னு ஒன்று இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கஷ்டத்துலேயும் எனக்கு 1000 ரூபாய் அனுப்பி வச்சுருந்தாங்க. அதனால் பேசுகிறன்றதுக்காகலாம் பேசாதீங்க. ஏதோ ஒரு வழியில் அம்பாள் எனக்கு வழி காட்டுறான்னு தான் நான் போயிட்டே இருக்கிறேன். அதனால் தயவு செஞ்சு யாரும் பேசாதீங்க. உங்களுடைய உதவினால் தான் இன்றைக்கி இந்த சிலை இங்கே வந்துச்சு. அந்த டெம்போ கூட சில பிள்ளைங்களா திருப்பத்தூர்ந்து என்னால் இங்கே எடுத்துகிட்டு வர அந்த வாடகை பணம் கூட என் கூட சார்ந்து இருக்கிறவங்க ஷேர் பண்ணி தான் அன்றைக்கி கொடுத்தாங்க. அந்த டெம்போக்காரனுக்கே தெரியும், அது டெம்போ எடுத்துகிட்டு வந்த அந்த செல்ல மகனுக்கே தெரியும். அன்றைக்கி அந்த 200 ரூபா கூட நாங்கள் கஷ்டப்பட்டோம். அந்த மாதிரி ஒருத்தவங்க நம்ம எங்கேருந்தே பார்க்குறோன்றதுக்காக எல்லாமே இப்படி தான் நினைக்கக்கூடாது. பக்கம் இருந்து அந்த வழி நடத்தி பார்க்குறவங்களுக்கு தான் அந்த வழிகள் என்னான்னு தெரியும். நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு குடும்பத்தை பார்த்து 3 நேரம் சாப்பாடு பண்ணி பசங்களை நம்ம படிக்க வச்சு நம்ம சொந்த பந்தங்களை அனுசரித்து போனாவே ரொம்ப பெரிய கஷ்டம். அப்போ நான் இதையெல்லாம் தாண்டி ஒரு நிர்வாகம் நடத்தி ஒரு கோயிலை கட்டி பல ஊர்கள்லாம் எதிர்த்து பல இன்னல்கள்லாம் எதிர்த்து இந்த மீடியாங்களுக்கெல்லாம் நான் பதில் கொடுத்து நான் இவ்வளோ போராடுறேனாக்கா ஒரே ஒரு பலம், என்ன பலம்னா கடவுள் என் பின்னாடி இருக்குதுன்ற பலம் மட்டும்தான். என்னைக்கு நான் தைரியமாக பேசுகிறேனாக்கா நான் கரெக்டாக இருக்கிறேன்றது எனக்கு தெரியும். என்னை சூட்சுமத்தில் தான் எல்லாமே பண்ணாங்களே தவிர நேருக்கு நேராக என்கிட்ட யாரும் மோத கிடையாது. நேருக்கு நேராக மோதி இருந்தாங்கனாக்கா எல்லாமே ஆதாரபூர்வமாக பண்ணியிருக்கலாம். எல்லாமே முதுகு பின்னாடி குத்துறவங்க இல்லையா, அந்த முதுகு பின்னாடி குத்துறதுனால தான் இத்தனை இதுகளை நான் இப்படி சந்திச்சுட்டு உக்காந்துட்ருக்கிறேன். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா ஐயா வந்த காரணம் இவங்க 5 பேர் தான். கண்டிப்பாக என் உயிர் உள்ள வரைக்கும் லட்சுமி அம்மா, மோகன பிரியா, ரவி, என் சிறுவாச்சூர் மதுரகாளி என்னுடைய செல்ல மகன், கண்டிப்பாக நான் மறக்கவும் மாட்டேன். இவ்வளோ சூழ்நிலைகள் அவங்களுக்கு இருந்தும் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க.
அதுதான். இதெல்லாம் தாண்டி என்னுடைய கூட பிறந்த சகோதரி ஷிம்கால இருக்கக்கூடியவங்க எனக்கெல்லாம் எங்கள் அக்கா தங்கச்சிங்களுடைய சப்போர்ட்டிங் தான். யார் என்னென்ன சொல்லட்டும், நீ வைமா ஐயாவுடையது அப்படின்னு சொல்லி அக்கா தங்கச்சினா போட்டி போகிற இருக்கும். எங்களுக்குள்ளே இத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு, இவ்வளோ வருஷங்கள் நாங்கள் கடந்து வந்துட்டோம். எங்கள் கூட பிறக்காத என்னுடைய சகோதரி இன்னொருத்தருங்க சொப்னா அக்கான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய உள்ளங்க என்னோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் சில பிள்ளைங்கள அவங்கெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணி தான் இவரும் வந்தார். இதுக்கும் எங்ககிட்ட வழி இல்லைன்னு தான் அவரும் வந்தது. ஆனால் நான் நல்லா இருந்தால் ஒரு நாளைக்கு அவங்கள நான் பார்க்கும் செல்ல பிள்ளைங்களா. நான் தான் சேலஞ்ச் போட்டிருக்கு இல்லையா, அடுத்த வருஷம் எல்லாம் இது பெரிய ஒரு சக்தி ஸ்தலமாக நான் மாற்றி காட்டுவேன்னுட்டுன்னு. அடுத்தவங்க வயிற்றுல அடிச்சுலாம் கிடையாது, எங்களுடைய உழைப்பில் எங்களுடைய கஷ்டத்துலையும் நாங்கள் வாழ்ந்து காட்டுவோம். இந்த மாதிரி ஊரை ஏமாற்றி ஒலையில் அடிச்சு போட்டு அந்த மாதிரி வாழ்க்கைலாம் நாங்கள் வாழ மாட்டோம். நான் எப்பயுமே சொல்லுவேன், உன்னை நான் ஏமாத்துறேன் அப்படின்னாக்கா அதை வந்து ஒரு நாள் சாப்பிட்லாம், ஒரு 2 நாள் சாப்பிடலாம், அட ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாமே. அப்போ கடவுள் நினைக்கும், நீ அவங்கள ஏமாற்றி நீ வாங்கினல அதுக்கான பலன் எனக்கு 2 மடங்கு தண்டனை கொடுக்கும். அந்த வாழ்க்கை வாழ்கிறவன் நான் கிடையாது. இன்னைக்கும் என் காட்டார் அம்மாவுக்கு தெரியும், இப்போ வந்து அருள் கொடுத்துட்டு இருக்கிற ஐயா கேப்டன் ஐயாவுக்கு தெரியும், உண்மைகள் இந்த இடத்துல இருக்கு, தத்துரூபமா இருக்குதுன்னு நினைச்சதுனால தான் அந்த அனுகிரகம் விதி விதி இல்லாம எதுவும் நடக்காது செல்ல பிள்ளைங்களா. அந்த விதி இருக்கு, அந்த அனுகிரகம் எனக்கு இருந்து ஏதோ ஒரு பூர்ண ஜென்மத்துல எனக்கு இருந்திருக்குது. ஐயாவுடைய சிலையை நான் உருவாக்கணும், அந்த சிலையை என் சன்னிதானத்துக்கு வரணுன்றது விதி. அம்பாள் முடிவு எடுத்துட்டு அவர் வந்துட்டாரு. இது யாராலுமே மாற்ற முடியாது. இதெல்லாம் கடவுள் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு புரியும், சும்மா வேடிக்கை பார்க்குற சில புறம்போக்குங்களுக்கு புரியவே புரியாது. தெரியும். ஏன்னா நான் வந்து இந்த இடத்துக்கு எதுக்கு வரணும், ஏன்னா நான் கோயிலை கட்டணும், அந்த கட்டின ஒரு கோயிலை இன்னொரு சாமியை கொண்டு வந்து நான் ஏன் வைக்கணும்? இது என்றைக்கும் நடந்திருக்குது, என்னுடைய பூர்ண ஜென்மத்தில் ஏதோ நடந்திருக்குது, அதனால தான் ஐயா வந்திருக்கிறாரு. சரியா? உன்னால் வைக்க முடியுமா? உன்னால் இதை செய்ய முடியுமா? ஆனால் என்னால் முடியும், என்னால் செய்ய முடியும், அதனால தான் நான் வச்சிருக்கிறேன். இதுதான் காரணம் செல்ல பிள்ளைங்களா. எல்லாருக்கும் எல்லாமே அமையிறது கிடையாது, எல்லாருக்கும் இது அமையும்ன்றது தான் விதி. அந்த விதியினுடைய தீர்ப்பை கடவுள் தீர்மானம் பண்ணிடுச்சு. அந்த தீர்மானத்தினால்தான் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நான் உருவாக்கி உட்கார வச்சிருக்கேன். இன்னைக்கு உருவாக்கி உட்கார வச்சதுனால தான் சில முட்டாளுங்கள் சில கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அந்த சில கேள்விகளுக்கான பதில் என்னுடைய சன்னிதானம் என் விருப்பப்படி நான் அமைச்சு வச்சிருக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க பாருங்க, விருப்பம் இல்லாதவங்க தள்ளி விட்டு போங்க. இவ்வளோதான், எவ்வளோ பேசினாலும் விஷயங்கள் இவ்வளோதான். அதனால் செல்ல பிள்ளைங்களா, எனக்கு வந்து எனக்கு இது என்னடா இவங்களுக்கு என்ன நம்ம பண்ணிட்டோம், சும்மா ஏதாவது நொய்யு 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 நொய்யுன்னுட்டுன்னு லொட்டு லொசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கிறது. அதுக்காக தான் இந்த பதிலடியை தவிர மற்றபடி வந்து என்னுடைய பிள்ளைங்களுக்கும் சரி ஒரு வீடியோ பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எப்பயுமே செல்ல பிள்ளைங்களா ஏதோ நான் சொல்கிற விஷயங்கள் அதுதான்.
என்றைக்குமே குப்பையில் இருக்கிறவன் குப்பையிலே இருக்க மாட்டான். கடவுள் இப்படி அப்படின்றதுல கோபுரத்தில் போயிடும். அப்போ கோபுரத்தில் இருக்கிறவன் கோபுரத்திலே இருக்க மாட்டான். அப்படி கடவுள் இப்படின்றதுக்குள்ள அவன் குப்பைக்கு வந்துடுவான். அதனால் யாருக்கும் எந்த வாழ்க்கையும் நிரந்தரம் கிடையாது, நிலை கிடையாது. யாருக்குமே எதுவுமே இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி தான் நான் எல்லாமும் கடந்து போயிட்டுருக்கிறேன். இன்னமும் நான் கடந்து வந்துட்டுருக்கிறேன். கடவுள் மேலே உள்ள வச்சிருக்க நம்பிக்கை எல்லாமே மாறுன்ற ஒரு நம்பிக்கையில் தான். சரியா? அதாவது நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ ஒரு நாளில் ஒரு நாள் அது விஸ்வரூப வெற்றி எடுக்கும். அந்த வெற்றி நான் அடைவேன் நிச்சயமாக. செல்ல பிள்ளைங்களா, வேறு எதுவும் காரணங்கள் இல்லை. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். எங்களுக்கு பிடிச்சிருக்கு ஐயாவை வச்சுக்கிறேன். வேடிக்கை பார்க்குறவங்க வேடிக்கை பாருங்கள். முடியலையா என் வீடியோ தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. தேவையில்லாத கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுத்தா தானே தூக்கம் வரும். ஐயாக்கெல்லாம் கொடுக்க வேண்டாம். அதனால் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.